ஆஹா, இது என்னங்க வாழை இலையில பிரியாணி பண்ணி வச்சுருக்கோம். தரமான சாப்பாடு இன்றைக்கி எப்படி செய்யலான்னு மட்டும் பாருங்கள். கேஸை பற்ற வைக்கணும். பற்ற வச்சுட்டு எண்ணெய் அப்படியே ஊற்றணும். பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதிபத்திரி, கல்பாசி எல்லாத்தையும் அள்ளி போடணும். அப்படியே போட்டு கொதிக்க விடணும் எண்ணெயில். அப்படியே கொதிக்க விட்டு ரெண்டு கிண்டணும். கிளறு கிளறு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மலை சாரல் மாதிரி வெங்காயத்தை தூவணுங்க. அப்படி தூவி விடணும் அழகாக. போடும்போது அப்படியே அழகாக போட்டோம்னா நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதை அப்படியே நல்லா போட்டு மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். அப்படியே நல்லா ப்ரௌன் கலரில் வர்றதுக்கப்புறம் அப்படியே கல்லுப்பு இருக்குல்ல, அதை அப்படியே மேலே தூவணும். நல்லா தூவி விட்டுட்டு மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். கிண்டி எடுத்ததுக்கப்புறம் வாழை இலையில் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அப்படியே போடணுங்க. அப்படியே போட்டுட்டோமா, அப்படியே பில்ட்ரோசர் மாதிரி கொட்டி விட்டாச்சா. இப்போ பாருங்கள் மறுபடியும் எப்படி நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா மசாலா தான் ரெடி பண்ணுறோம். கொத்தமல்லி தழை அதுக்கு முன்னாடி போடணுங்க. கொத்தமல்லி தழை, புதினா ரெண்டையும் அப்படியே அள்ளி போடுறோம். அப்படியே போட்டுறதுக்கு முன்னாடியே நல்லா மணக்குது. போட்டோன்னா நல்லா மணக்குதுங்க, கம கமன்னு நல்லா அப்படியே கிண்டணுங்க. அதுக்கப்புறம் தக்காளி எடுத்து அப்படியே போடணும். தக்காளி அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விடணும். விட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே போட்டுறக்கூடாது, கறியெல்லாம் அள்ளி விடணும். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எடுத்து அதுக்கப்புறம் போடணும். போட்டு கரம் மசால், மட்டன் மசால் எல்லாத்தையும் அள்ளி போட்டுறணும். வீட்டில் இருக்க மசாலா எல்லாத்தையும் போட்டுறணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கேஸை ஸ்பீடை ஏற்றி நல்லா மறுபடியும் ஒரு கிண்டு கிண்டு கிண்டணும். அதுக்கப்புறம் கறி இருக்குல்ல, கறி சிக்கன் எடுத்து போடணும். மட்டன் மசாலா போட்டுட்டு சிக்கன் மசாலா போடணும். அதுக்கப்புறம் லெமன் எடுத்து அப்படியே புழிஞ்சு விடணும். புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு கலரில் வரும். அது பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் நல்ல கலரில் தான் இருக்குது. நல்லா வந்திருக்கு பிரியாணி. ஆனால் அப்படியே கொதிக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் தண்ணி அள்ளி ஊற்றணும். ஒரு அஞ்சு கிளாஸ் ஆறு கிளாஸ் ஊற்றணும். ஆனால் அஞ்சு கிளாஸ் ஊற்றணும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஊற்றணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா அரிசி அள்ளி போடணும். பாஸ்மதி அரிசியை லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோம். அதை வந்து எடுத்து போடணுங்க. போட்டதுக்கப்புறம் அப்படியே நிற்கிது, என்னன்னு தெரில, கொதிக்கலை. இப்போ கொதிக்குமா பார்ப்போம். அரிசி அள்ளி போட்டுட்டு அப்படியே லைட்டாக மெதுவாக கிண்டணும். ஃபஸ்ட்டே வேகமாக கிண்டக்கூடாது, கடைசியிலையும் வேகமாக கிண்டக்கூடாது. அப்படியே லைட்டாக மெதுவாக கிண்டி விடணும். கிண்டி விட்டால் தான் அப்படியே அரிசி உடையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு தம்மை போடணும். தம் போட்டு மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சா, வேகட்டும் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகாமல் இருக்குது. சுடு தண்ணியை வந்து ஃபுல்லாக வச்சு அதுக்கு மேலே கேஸ் மேலே தூக்கி வச்சு அதுக்கு மேலே பானை மேலே தூக்கி வைக்கணும். தரமாக தாங்க இருக்குது பிரியாணி. எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது பார்க்கையுமே. எப்படி தான் பிரியாணி வந்துச்சுன்னுமே தெரியலங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் வாழை இலையை எடுக்க போயிட்டான். எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்குள்ளேயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பிரியாணி அள்ளி வச்சாச்சு. ரெண்டு முட்டை எடுத்து வச்சான். அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம் வச்சுருந்தோம், அதையும் எடுத்து ரெண்டு பக்கம் வச்சாச்சு. பார்த்ததுக்கப்புறம் என்னடா இது இவ்வளோ அழகாக இருக்குது, இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தரமாக தாங்க இருக்குது. அப்படியே SUBSCRIBE மட்டும் பண்ணி விட்ருக்குங்க. சப்ஸ்கிரைபரை ஏறவே மாட்டுது, நல்லா பார்த்து பண்ணுங்கள்.